வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரும் உலக இரட்சகரும் மீட்பருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையான கிறிஸ்துவின் சீசத்துவம் என்ற தலைப்பிலே நாம் தொடர் செய்திகளை கவனித்துக் கொண்டு வருகிறோம். இந்த தொடர் செய்தியிலே பகுதி 3 சத்தியத்தை விசுவாசியுங்கள் என்ற தலைப்பிலே இன்றைக்கு சில காரியங்களை நாம் தியானிக்க இருக்கிறோம். இதுக்கு முன்பாக நாம் கிறிஸ்துவின் சீசராக இருப்பதற்கான, உண்மையான சீசனாக இருப்பதற்கான முக்கியத்துவத்தை குறித்து முதல் பகுதியில் கவனித்தோம். இரண்டாவது பகுதியிலே சத்தியத்தை நாம் வேதம் வெளிப்படுத்தின பிரகாரமாக அறிந்திருக்க வேண்டும் என்று நாம் கவனித்தோம். இப்பொழுது மூன்றாவதாக நாம் சத்தியத்தை விசுவாசிக்க வேண்டும் என்ற தலைப்பிலே இன்றைக்கு நம் காரியங்களை கவனிக்க இருக்கிறோம். அப்ப சத்தியம் என்னதை அறிவிக்கிறதா இருக்கிறது? சத்தியமுள்ள ஒரு தேவன் இருக்கிறார் என்று நமக்கு அறிவிக்கிறது. அந்த சத்தியமுள்ள தேவனை சத்தியமுள்ள வார்த்தைகள் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அந்த சத்தியமுள்ள தேவனை சத்தியமுள்ள வார்த்தைகள் மூலமாக அவர் திரியேக தேவனாய் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். இப்படியாக வேதம் வெளிப்படுத்தின பிரகாரமாக நாம் அறிந்து நாம் விசுவாசிப்போமானால் அது உண்மையான விசுவாசத்துக்கு நேராக நம்மை சரியான விதத்திலே வழிநடத்துகிற காரியமாக இருக்கிறது. தேவன் சத்தியமுள்ளவர். உபாகமம் 32ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே இப்படியாக வாசிக்கிறோம். அவர் கன்மலை, அவர் கிரியை உத்தமமானது, அவர் வழிகள் எல்லாம் நியாயம், அவர் நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவன், அவர் நீதியும் செம்மையுமானவர் என்ற வசனத்தை நாம் உபாகமம் 32ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அவர் நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவன் என்பதை நமக்கு தெளிவாக வேதாகமம் கற்பிக்கிறதா இருக்கிறது. இந்த சத்தியமுள்ள தேவன் தம்முடைய வார்த்தைகள் மூலமாக தம்மை வெளிப்படுத்துவதனால் அவருடைய வார்த்தைகளும் சத்தியமாக இருக்கிறது. சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே இப்படியாக வாசிக்கிறோம். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்கிறதுமாய் இருக்கிறது.
தேவன் சத்தியமுள்ளவர். தேவனால் வெளிப்படுத்தப்பட்ட அவருடைய வார்த்தைகள் சத்தியமுள்ளதாய் இருக்கிறது. அந்த சத்தியமுள்ள தேவனை குறித்து சத்தியமுள்ள வார்த்தைகள் எப்படி வெளிப்படுத்துகிறது என்றால், 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே நீங்கள் வாசிக்கும் போது இப்படியாக இருக்கிறது. பரலோகத்திலே சாட்சியிடுகிறவர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி என்பவர்களே. இம்மூவரும் ஒன்றாய் இருக்கிறார்கள் என்று அறிவிக்கிறது. தேவன் சத்தியமுள்ளவர். தேவனுடைய வார்த்தை சத்தியமாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை வெளிப்படுத்துகிற சத்தியமுள்ள தேவன் திரியேக தேவனாக, ஒன்றான மெய் தேவனாக இருக்கிறார். அவர் எப்பொழுதுமே நித்தியமாக பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்ற மூன்று தனிப்பட்ட நபர்களாக இருக்கிறார். இருப்பினும் இவர்கள் மூவரும் ஒன்றிணைந்து ஐக்கியத்திலே ஒருமைப்பட்டிருக்கிறார்கள் என்பதே சத்தியமாக இருக்கிறது. இந்த சத்தியத்தை வேதம் வெளிப்படுத்தின பிரகாரமாக நாம் அறிந்து விசுவாசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த திரியேக தேவன்தான் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் மூவரும் இணைந்தே எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவர்களாக இருக்கிறார்கள். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே நாம் இப்படியாக வாசிக்கிறோம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்று வாசிக்கிறோம். ஆதியிலே தேவன் என்ற இடத்திலே ஏலோஹிம் என்ற வார்த்தையை தேவன் தம்மை வெளிப்படுத்தும் போது தனித்துவமாக இந்த வார்த்தைகளை உபயோகப்படுத்துகிறதை நீங்கள் பார்க்கலாம். இது ஒரு எபிரேய சொல்லாக இருக்கிறது. கிட்டத்தட்ட பழைய ஏற்பாட்டில் 2500க்கும் மேற்பட்ட முறை இந்த ஏலோஹிம் என்ற வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. சில வேறு தெய்வங்களுக்கும், சில சமயங்களிலே தேவ தூதர்களுக்கும், சில சமயங்களிலே மனிதர்களுக்கும் கூட இந்த ஏலோஹிம் என்ற வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வேதாகமத்தினுடைய மெய்யான தேவனுக்கு அதிகமாக பயன்படுத்தப்பட்ட வார்த்தை பழைய ஏற்பாட்டில் நீங்கள் பார்க்கும்போது ஏலோஹிம் என்ற வார்த்தையை தேவன் தம்மை குறித்து வெளிப்படுத்தும் போது பயன்படுத்துகிறதை நீங்கள் பார்க்கலாம். இந்த ஏலோஹிம் என்ற வார்த்தை பன்மை பெயர்ச்சொல்லாக இருக்கிறது. ஆனால் அந்த செயலினுடைய முடிவிலே பன்மை வினைச்சொல்லாக நீங்கள் முடியறதை கவனிக்க முடியும். ஏலோஹிம், எல், எல் என்று சொல்லும் போது சிங்குலர், ஒருமையை குறிக்கக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. அதே சமயம் ஹிம் என்ற வார்த்தை எபிரேய இலக்கணங்களிலே பன்மையை குறிக்கக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் ஐக்கியத்திலே ஒன்றுபட்டிருக்கும் போது அவர்களை ஏலோஹிம் என்று அழைத்திருப்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ ஆதியிலே தேவன் என்று சொல்லும் போது தேவன் ஒன்றுக்கு மேற்பட்ட நபராக ஐக்கியத்தில் ஒன்றுபட்டிருக்கும் விதமாக தேவன் தம்மை அறிமுகப்படுத்தும் போதே அவ்வண்ணமே அவர் அறிமுகப்படுத்துகிறார். அப்ப தேவன் எப்படி ஒரே தேவன் மூன்று நபராக, மூன்று நபர் எப்படி ஒரே தேவனாக இருக்கிற அந்த கேள்விக்கு உங்களுக்கு விடை காண்பது சில சமயங்களிலே சிரமமாக இருக்கலாம். ஆனால் வேதாகமம் வெளிப்படுத்தின சத்தியத்தை நீங்கள் உண்மையாக நீங்கள் விசுவாசிக்க விரும்பினால் அது மிக மிக எளிமையாக உங்களுக்கு அறிவிக்கிறது. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட மூன்று தனிப்பட்ட நபராக இருக்கக்கூடிய தேவன் அவர்கள் ஐக்கியத்திலே ஒன்றுபட்டிருக்கிறார்கள் என்ற சத்தியத்தை ஆதியாகமத்திலே தேவன் தம்மை குறித்து வெளிப்படுத்தும் போது தெளிவாக சொல்லியிருக்கிறார். இதை குறித்து நீங்கள் இன்னும் மூலமொழியை குறித்து நான் அறியாதவனாக இருக்கிறேன் என்று சொல்வீர்களானால் தமிழ் மொழியிலே இதை குறித்ததான விவரங்கள் இன்னும் நமக்கு கூடுதல் புரிதலை தருகிறது. நீங்கள் ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் 26ஆம் வசனம், ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் 7ஆம் வசனங்களை வாசிக்கும் போது நாம், நமது, நம்மில் என்ற பன்மை வார்த்தைகளை தேவன் தங்களுக்குள்ளாக பேசிக்கொள்ளும் போது பன்மையிலே குறிப்பிடுகிற விதத்திலே அந்த வார்த்தைகளை உபயோகப்படுத்தியிருக்கிறதை தமிழ் மொழிபெயர்ப்பிலே அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறதை நீங்கள் வாசிக்கும் போது கவனிக்கலாம். அப்படியானால் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், தேவன் ஒருவர் உண்டென்று வேதாகமம் அறிவிக்கிறது. அந்த தேவன் சத்தியமுள்ளவர் என்பதை அறிவிக்கிறது. அந்த சத்தியமுள்ள தேவன் சத்திய வார்த்தைகள் மூலமாக தம்மை வெளிப்படுத்துகிறார் என்று அறிவிக்கிறது. அந்த சத்தியமுள்ள வார்த்தைகள் அவரை திரியேக தேவனாக அறிவிக்கிறது. ஒரே தேவன் மூன்று நபராக, மூன்று நபர்கள் ஒரே தேவனாக இருக்கிறார் என்ற சத்தியம்தான் வேதாகமத்தின் அடிப்படையில தேவன் வெளிப்படுத்தும் சத்தியமாக இருக்கிறது. இந்த சத்தியத்தை வேதம் அறிவிக்கிற பிரகாரமாகவே நாம் அறிந்து விசுவாசிக்க வேண்டும். ஒருவேளை இந்த புரிதல் என்பது மனிதனுடைய பூமியிலே மனிதனுடைய வரையறுக்கப்பட்ட மனதுக்கும் புரிதலுக்கும் அப்பாற்பட்ட ஒரு காரியமாக இருக்கலாம். ஆனால் இதை விசுவாசிப்பது என்பது மிக மிக எளிமையானது. நீங்கள் சத்தியத்தை தேவன் வெளிப்படுத்தின பிரகாரமாக அறியும் போது அதை விசுவாசிப்பதற்கு உங்களுக்கு தேவன் உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார். இதனுடைய தொடர்ச்சியில தான் நீங்கள் அப்போஸ்தலனாகிய யோவானுடைய சுவிசேஷத்திலே முதல் அதிகாரம் முதல் 3 வசனங்களை வாசிக்கும் போது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்ற செய்தியை நமக்கு யோவான் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். வார்த்தை என்று அவர் யாரை குறிப்பிடுகிறார்? நீங்கள் 1 யோவான் 5:7 வாசிக்கிறீர்கள், பரலோகத்தில் சாட்சியிடுகிறவர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி. அதே அந்த வார்த்தை என்ற பதத்தை தன்னுடைய சுவிசேஷத்திலையும் அதே யோவான் உபயோகப்படுத்தியிருக்கிறார். வார்த்தை என்பதற்கு கிரேக்க பெயர் என்ன என்று பார்ப்பீர்களானால் லோகோஸ் என்ற வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறதை பார்க்கலாம். அப்ப வார்த்தை என்று ஒருவரை குறிப்பிடுகிற அதே யோவான் அவரை ஒரு நபராக குறிப்பிடுகிறார். அப்ப வார்த்தை என்பது நாம் பேசும்போது நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த சத்தத்தை குறிப்பிடுவதாக இல்லை. ஒரு நபரை குறிப்பிட்டு யோவான் பேசுகிறார். அது தனித்துவமான ஒரு நபர். யார் அவர்? ஆதியிலே வார்த்தை இருந்தது. நாம் ஆதியாகமம் முதலாதிகாரம் முதலாம் வசனத்தில் வாசிக்கிறோம், ஆதியிலே தேவன். ஆதியிலே தேவன் என்று சொல்லும் போது சிருஷ்டிப்புகள் நேரமும் காலமும் உண்டான போது, சமயங்கள் உண்டான போது ஆதியிலே தேவன் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார் என்ற விதத்திலே காலத்தினுடைய துவக்கத்தை குறித்து ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம் தெரிவிக்கிறது. அதே சமயம் நீங்கள் யோவான் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம் வாசிக்கும் போது ஆதியிலே வார்த்தை என்று சொல்லும் போது அது காலத்துக்கு அப்பாற்பட்ட நித்தியமாக இருக்கக்கூடிய ஒரு நபரை குறித்து பேசுகிறது. அந்த நபரை தனித்துவ வார்த்தையினால லோகோஸ் என்று யோவான் அவரை அழைக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. லோகோஸ் என்றால் அந்த வார்த்தையான தேவன். அந்த வார்த்தையான தேவன் பிதாவோடு கூட இருந்தவர், பிதாவுக்கு சமமாக இருந்தவர் என்பதையும் அதே யோவான் நமக்கு சுட்டி காண்பிக்கிறதை பார்க்க முடிகிறது. அப்ப வார்த்தை என்பதை யாரை குறிக்கிறது? குமாரனை குறிக்கிறது. ஒரே பேரான நித்திய குமாரனாக இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. அதன் அடிப்படையிலே நாம் அவரை அறிந்து விசுவாசிக்க வேண்டும். அந்த குமாரன் தான் சகலவற்றையும் சிருஷ்டித்தார் என்று தன்னுடைய யோவான் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே தெரிவிக்கிறார். அப்ப ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதென்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அப்ப பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை கொண்டு எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். தம்முடைய குமாரன் என்று சொல்லக்கூடிய லோகோஸ் என்று அழைக்கப்படக்கூடிய வார்த்தை என்பவர் ஆதியிலிருந்தே பிதாவாகிய தேவனோடு கூட இருந்தார், அவருக்கு சமமானவராக இருந்தார், அவரும் தேவனாக இருந்தார் என்ற சத்தியத்தை யோவான் தம்முடைய சுவிசேஷத்திலே அறிவிக்கிறார். அந்த வார்த்தை மாம்சமானதாக அதே யோவான் சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அப்ப வார்த்தை லோகோஸ் இயேசு அல்லது ஒரே பேரான குமாரன் என்று அழைக்கப்படக்கூடிய இயேசு கிறிஸ்து அவர் மாம்சமானார் என்ற சத்தியத்தை தம்முடைய சுவிசேஷத்திலே யோவான் நமக்கு கற்பிக்கிறதை பார்க்க முடிகிறது. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் செய்தார் என்று பார்க்கிறோம். அவருடைய மகிமை ஒரே பேரான பிதாவுக்கு ஒரே பேரான குமாரனுக்கு மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது என்பதை நம்ம வாசிக்கிறோம். அப்ப பிதாவோடு கூட இருந்தவர், பிதாவுக்கு சமமாக இருந்தவர், தேவனாக இருந்தவர், அவர் மனிதனானார் என்ற சத்தியத்தை நமக்கு வேதாகமம் அறிவிக்கிறது. மனிதனான இயேசு கிறிஸ்து அவர் ஒரு கன்னி கர்ப்பவதியாகி குமாரனை பெற்றெடுக்கும் போது பெற்றெடுத்து அவர் கிட்டத்தட்ட 33 ஆண்டுகளுக்கு மேலாக பூமியிலே வாழ்ந்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்து இப்போ பரலோகத்திலே வீற்றிருக்கிறார். பிதாவினுடைய வலது பாசத்திலே வீற்றிருக்கிறார். அவர் பூமியில் இருக்கும்போது 100% மனிதனாகவும் 100% தேவனாகவும் இருந்தார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். நித்தியமாக இருக்கக்கூடிய குமாரன் நமக்காக மனித இனத்தினுடைய மீட்பராக அவர் பூமிக்கு வந்து கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் செய்து பிதாவுக்கு ஒரே பேரான குமாரனுக்கு ஏற்ற மகிமையாக அவருடைய மகிமை இருந்ததையும் அவர் நம்முடைய மனித இனத்தினுடைய மீட்பராக வந்தார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிர்த்தெழுந்தார் என்ற சத்தியத்தை தான் இந்த சுவிசேஷங்கள் நமக்கு அறிவிக்கிறது. இதை குறித்ததான முன்னறிவிப்பு தீர்க்கதரிசன சுவிசேஷ செய்தியாக ஆதியாகமம் 3:15 தேவனே மனித இனத்துக்கு இந்த நற்செய்தியை அறிவித்திருக்கிறார். அவர் ஸ்திரீயின் வித்தாக வருவார் என்ற சத்தியத்தை முன்னாக முன்னுரைத்தவர் தேவன். இந்த செய்தியை மனித இனம் விசுவாசிக்க வேண்டும். ஸ்திரீயின் வித்தாக வரக்கூடிய ஒருவர் நம்முடைய மீட்பராக இருந்து நம்மை மீட்பார் என்ற சத்தியம் தேவன் வெளிப்படுத்தின சத்தியமாக இருக்கிறது. அந்த மீட்பர் ஆதியிலே, அதாவது நித்தியமாக தேவனோடு கூட இருந்தவர், தேவனாக இருந்தவர், எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவர், மனித இனத்தை மீட்பதற்காக மனிதனானார். ஒரு ஸ்திரீ, ஒரு கன்னி கர்ப்பவதி ஆகி ஒரு குமாரனை பெற்றார். பரிசுத்த ஆவியினாலே அந்த பலனை அவள் அடைந்தாள். அந்த ஸ்திரீயின் வித்தாக பிறந்தவர் தான் இயேசு கிறிஸ்து. அவரை தான் யோவான் லோகோஸ் என்று அடையாளப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அப்ப அந்த சிருஷ்டிகராக, நித்தியராக, பரிசுத்தராக, தேவனாக இருக்கக்கூடிய இந்த வார்த்தையாகிய தேவன், அதாவது குமாரனாகிய தேவனை நாம் வேதம் வெளிப்படுத்தின பிரகாரமாக சத்தியமாக நாம் அறிந்து விசுவாசிக்க வேண்டும். அந்த சத்தியத்தை நாம் அறிந்து விசுவாசிக்கும் போது அந்த சத்தியத்தினால் மனித இனத்துக்கு மீட்புக்கான அந்த விசுவாச செய்தி அவருக்குள்ளாக நிறைவேறி இருக்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்ப தேவன் சத்தியமுள்ளவர். தேவனால் வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தைகள் சத்தியமுள்ளதாக இருக்கிறது. தேவனால் வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தைகள் அவரை திரியேக தேவனாக அறிவிக்கிறது. அந்த திரியேக தேவனாக இருக்கக்கூடிய பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூவரும் இணைந்து எல்லாவற்றையும் தம்முடைய வல்லமையுள்ள வார்த்தைகளினாலே அவர்கள் சிருஷ்டித்திருக்கிறார்கள். சிருஷ்டித்த அந்த தேவன் மனித இனம் பாவத்திலே விழுந்த போது மனித இனத்திற்கான மீட்பராக தம்முடைய சொந்த குமாரனை அனுப்புவதை தேவன் ஏற்கனவே திட்டம் செய்து வைத்திருந்தார். மனித இனத்தின் மீட்பராக இயேசு கிறிஸ்து அவர் ஒரு கன்னி கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்றபோது ஸ்திரீயின் வித்தாக அவர் பிறந்தார் என்பதை வேதாகமம் நமக்கு அறிவிக்கிறது. ஸ்திரீயின் வித்தாக பிறந்தவர் தம்மை இஸ்ரவேலுக்கு அவர் தன்னை வெளிப்படுத்தின போது உலகத்தினுடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டியாக வெளிப்படுத்தி முழு உலகத்தினுடைய பாவத்துக்கும் நித்திய பலியாக, ஒரே பலியாக அவர் பலியானார் என்பதை சத்தியம் அறிவிக்கிறது. அந்த சத்தியத்தை நாம் விசுவாசிக்க வேண்டும். பலியான அதே குமாரன் அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே அவர் தேவனால் உயிரோடு கூட எழுப்பப்பட்டார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். இந்த சத்தியம் நம்மை உண்மையான விசுவாசத்துக்கு வழிநடத்துகிறதாக இருக்கிறது. இந்த சத்தியமுள்ள தேவனை குறித்து வேதாகமம் வெளிப்படுத்துகிறது. மூவருமே சத்தியமுள்ளவர்களாக இருக்கிறார்கள். 1 யோவான் 5 அதிகாரம் நீங்கள் 20ஆம் வசனத்தையும் 6ஆம் வசனத்தையும் வாசிக்கும் போது பிதாவாகிய தேவனை குறித்து அவர் சத்தியமுள்ளவர் என்று யோவான் தன்னுடைய நிருபத்திலே குறிப்பிடுகிறார். குமாரனாகிய தேவனையும் சத்தியமுள்ளவர் என்று யோவான் தன்னுடைய நிருபத்திலே குறிப்பிடுகிறார். பரிசுத்த ஆவியாகிய தேவனையும் சத்தியமுள்ளவர் என்று யோவான் தன்னுடைய நிருபத்திலே குறிப்பிடுகிறார். அப்போ மூன்று சத்தியங்களான்னு கேட்டீங்கன்னா மூன்று சத்தியங்கள் அல்ல. சத்தியமுள்ள மூவர் ஒரே சத்தியத்தை பேசுகிறார்கள். அந்த ஒரே சத்தியம் தேவன் தம்மை குறித்து மனித இனத்துக்கு வெளிப்படுத்துகிறது சத்தியமாக இருக்கிறது. ஏனென்றால் மனித இனத்தை மாத்திரம்தான், மனிதனை மாத்திரம்தான் தேவன் தம்முடைய சாயலே சிருஷ்டித்திருந்தார். அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்திருந்தார். அவர்கள் தேவனுடைய கற்பனைகளை மீறினதினாலே பாவத்துக்கு உட்பட்டார்கள். ஆதாமுடைய மீறுதல் நிமித்தமாக முழு மனித இனத்துக்கும் பாவம் வந்தது. அந்த பாவத்திலிருந்து மனிதன் மீட்படைந்து மீண்டுமாக தேவனோடு உறவு கொள்வதற்கு தேவனை அவன் விசுவாசிப்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருந்தது. இந்த சத்தியத்தை வேதாகமம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. அப்ப தேவன் சத்தியம் உள்ளவர் என்றும் அவர் வெளிப்படுத்தின வார்த்தைகள் சத்தியம் உள்ளது என்றும் அந்த சத்தியமுள்ள வார்த்தைகள் திரியேக தேவனை அறிவிக்கிறது என்றும் அந்த திரியேக தேவனிலே ஒருவராக நித்தியமாக இருக்கக்கூடிய, சிருஷ்டிகராக இருக்கக்கூடிய, பரிசுத்தராக இருக்கக்கூடிய வார்த்தை ஆகிய குமாரன் நம்முடைய பாவங்களுக்காக பூமிக்கு அனுப்பப்பட்டார் என்றும் அவரை விசுவாசிப்பதனாலே நாம் மீட்படைய முடியும் என்றும் நாம் அறிந்து விசுவாசிக்க வேண்டும். இதுவே வேதாகமம் அறிவிக்கிற சத்தியமாக இருக்கிறது. இந்த சத்தியம் நம்மை நித்தியத்துக்கும் வழிநடத்தும். அப்ப சத்தியத்தை வேதம் அறிவிக்கிற பிரகாரமாக அறிந்து நாம் அந்த சத்தியத்துக்கு நம்முடைய உள்ளத்தை தாழ்த்தும் போது நாம் விசுவாசித்து நாம் மெய்யான ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? மனிதர்களுடைய யோசனைகளையும் மனிதர்களுடைய கற்பனைகளையும் மனிதர்களுடைய போதனைகளையும் சார்ந்த ஒன்றாக இருக்கிறதா, அல்லது வெளிப்படுத்தின சத்தியத்தின் அடிப்படையிலானதாக இருக்கிறதா? சிலர் இந்த விசுவாசத்துக்கு பல தவறான காரியங்களை சித்தரித்து கொண்டிருக்கிறார்கள். மனிதர்களுடைய எண்ணங்களுக்கும் யோசனைகளுக்கும் கற்பனைகளுக்கும் போதனைகளுக்கும் நாம் இடமளிக்காமல் வேதம் அறிவிக்கிற சத்தியத்தை வேதம் அறிவிக்கிற பிரகாரமாக அறிந்து நாம் விசுவாசிப்போமானால் அந்த விசுவாசம் மெய்யான ரட்சிப்புக்கு நேராக நம்மை வழிநடத்துகிறதாக இருக்கிறது. அதனாலே நாம் சத்தியத்தின் அடிப்படையிலே சத்தியம் உள்ளவரை அறிந்து நாம் விசுவாசிக்கும் போது அந்த சத்தியம் சத்தியமுள்ள அந்த தேவனிடத்தில் நம்மை சேர்க்கிறதாக இருக்கிறது. நீங்கள் அவரை சத்தியத்தின் அடிப்படையிலே அறிந்து விசுவாசித்து சத்தியம் உள்ளவரிடம் நீங்கள் இணைந்து அவரோடு கூட அவருடைய வழிகளிலே நடப்பதற்கு உங்கள் அனைவரையும் கிறிஸ்துவுக்குள்ளாக அன்புடன் வாழ்த்துகிறேன். Thank you. Praise the Lord. இந்த வார்த்தைகளை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. Thank you. Praise the Lord.